தொகுதி பொறுப்பாளரை வச்சுட்டு திட்டமிட்ட சில செயல்களை வச்சு எந்த வெற்றியும் நம்ம அடைய முடியாது. இன்னமும் கடுமையா தானே போராடுறோம். இத்தனை சாதனைகள் செஞ்சு இத்தனை தலைவர் உறங்காத சாதனைகள் செய்றாரு. எந்த இன்னைக்கு திமுக தமிழ்நாடு அரசு செய்யற பல சாதனைகள் பல திட்டங்களை எடுத்து தான் மத்த மாநிலம் செயல்படுறான். சங்கியா இருந்தா கூட இன்னைக்கு பல மாநிலங்கள் நமது திட்டத்தை தான் எடுத்து செய்யறான். பொருளாதார வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம். வெளிநாட்டில இருந்து உள்நாட்டில இருந்து முதலீடுகளை கொண்டு வந்து கூச்சிட்டு இருக்கோம். மத்திய அரசு நமக்கு உதவாவிட்டா கூட, எந்த நிதியும் கொடுக்காட்டா கூட, தன்னுடைய திறமையால இந்த தமிழ்நாடு வளர்த்து வர்றாரு நம்ம தளபதியார். ஆனா என்ன, கூட்டணி இல்லாம நம்ம ஜெயிக்க முடியாதுங்கிற ஒரு பேச்சு இருக்கு. எடப்பாடி போற ஜெயிச்சிருவாரோங்கிற ஒரு பேச்சு இருக்கு. விஜய் வந்த ஒரு அணில் வந்து அவன் கூட ஜெயிச்சிருவானோ, அவன் நிறைய பேர் ஜெயிச்சிருவானோங்கிற ஒரு எண்ணமே வந்து நமது உழைப்புக்கு களங்கம் தான்.